மகர ராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு சில பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும். மகர ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிக்கிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்கே நிறைய நபர்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் நீங்கள். தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே மகர ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வீட்டில் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டு போயிடுவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் நீங்கள். வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் மகர ராசிக்காரங்க. நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க, சனி பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க, எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அதை தப்புனா அதை தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால தான் உங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது, என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லை, எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி எல்லாமே நடக்குது அப்படின்னு தான் பெரும்பாலான நபர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய மகர ராசிக்காரங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துக்கிட்டு தான் இருந்திருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சி மட்டுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது. இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகுது அப்படிங்கிறத அந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நீங்கள் அடியெடுத்து வைக்கும்போது நம்ம வாழ்க்கை கடந்த காலகட்டத்தை விட இந்த ஆண்டு வந்து ரொம்ப மாற்றமாக வரப்போகுது அப்படின்னு நினச்சி வந்த உங்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றம் மட்டும்தான். இந்த சனிப்பெயர்ச்சி ஸ்டார்டிங்கில் பண்ணதிலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கஷ்டங்கள், துன்பங்கள், இழப்புகள் மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முழுவதுமே இப்படியே கடந்து வந்துருச்சு. மீதி இருக்கக்கூடிய ஒரு மாதம், அந்த டிசம்பர் மாதமும் அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தொடக்கத்தில் எங்கள் வாழ்க்கை எப்படி மாறப்போகுது சாமி, ஒவ்வொரு வருடமே ஒவ்வொரு புது வருடம் பிறக்கும் போது எங்கள் வாழ்க்கையில் மாற்றம் வந்துடாதா மாற்றம் வந்துடாதா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் எங்களுக்கு நாங்கள் நினைக்கிற மாதிரி எதுவுமே வரமாட்டேங்குது அப்படின்னு தான் நிறைய நபர்கள் சொல்கிறீங்க. கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு ஆண்டாகவும் ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு ஆண்டாகவுமே பார்க்கப்படுது. ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தொடக்கத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்திலிருந்து சனியுடைய வக்ர நிவர்த்தியும் குருவுடைய வக்ர பெயர்ச்சியும் அப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கிர பெயர்ச்சியோட முழு பலன்களும் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களிலிருந்து கிடைக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தொடக்கத்திலிருந்தே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்படுறீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. முதலாவதாக சனியுடைய வக்ர நிவர்த்தி. அது என்ன சாமி சனியுடைய வக்ர நிவர்த்தின்னு நிறைய பேர் கேட்பீங்க. ஏன்னா சனி பகவான ராசி அதிபதியாக கொண்டது நீங்களும் பார்த்தீங்கன்னா அடுத்து கும்பராசிக்காரங்க மட்டும்தான். ஏன்னா சனி வந்து வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. வக்ர நிவர்த்தி அடைகிறாரு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ வந்து ஏழரை சனியோட தாக்கம் அப்படிங்கிறது முழுவதுமாகவே முடிஞ்சிருச்சு. கடந்த காலகட்டமெல்லாம் ஏழரை சனியால் போட்டு பிரி பிரின்னு பிரிச்சு எடுத்துறாரு சனி பகவான். இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு மைனஸாக செயல்பட்டவர் இனி வந்து ப்ளஸ்ஸாக செயல்பட போகிறார். இதன் மூலமாக நல்ல நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது சனி பகவான் மூலமாகவே உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து ஏற்பட போகுது. கூடவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குருவும் பார்த்தீங்கன்னா வக்ர நிவர்த்தி அடையிறனால பொருளாதார சப்போர்ட்டும் அப்படிங்கிறது விரைவில் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுது. கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேறு வழியே இல்லாமல் செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியும் நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க் சைடோ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது. கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாட்களாக அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும். சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லை வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்களும் தொல்லை கொடுத்துருப்பாங்க. இனி அவருடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது. இனி நினைச்சது எல்லாமே நடக்கும். தொழிலில் வியாபாரம் தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும். உறவில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமில்லாமல் சில நபர் புதிய தொழில் ஆரம்பிப்பீங்க. முடங்கி கிடந்த நிறுவனங்கள் எல்லாமே மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி அனைத்தும் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். கடந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது நிறைய பிரச்சனையும் சிக்கலையுமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது. ஆனால் இந்த ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம். இந்த ஏழரை சனி காலகட்டங்களில் திருமண வாழ்க்கையில் அடியெடுத்து வைக்கிறதுக்கே நிறைய கஷ்டங்கள் துன்பங்களை ஒரு ஏழு எட்டு மலை தாண்டி வந்தால் எந்த போல கஷ்டம் இருக்குமோ அந்த கஷ்டத்தை வந்து நீங்கள் பெரும்பாலும் ஆண்கள் வந்து பெரும்பாலும் சந்திச்சிட்டீங்க. ஏன்னா குறிப்பாக பார்த்தீங்கன்னா அடிச்சு பிடிச்சி நிச்சயதார்த்தம் வரைக்கும் போனால் கூட அக்கம் பக்கம் இருக்கிறவங்க தெரிஞ்சவங்க கெடுத்து வரவங்க நிறைய நபர்கள் இருப்பாங்க. அதையும் மீறி போனாலும் பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் நிறைய பிரச்சனை சந்திக்கிறீங்க. ராகு கேது ஜாதகம், சுத்த ஜாதகம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஜாதகம், அப்படியே செட்டான போ போனாலுமே கூட சம்பளம் பத்தல, சம்பளம் கம்மியாக இருக்குது, வீடு இல்லை, வசதி இல்லை, கார் இல்லை, ஏதாவது ரீசன் சொல்லி தட்டி கழிச்சிடுறாங்க. இந்த மாதிரி நிறைய மனவேதனை பட்டிருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமைய போகுது. வாழ்க்கை துணையை இழந்த மகர ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. ஆண்களும் சரி பெண்களும் சரி. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணால் சொந்தக்காரன் தப்பாக பேசிடுவாங்களா, நம்ம கேரக்டர் தப்பாக சொல்லிடுவாங்களா, எதுக்கு இந்த வயசுல எதுக்கு, அதான் குழந்தை இருக்குது, அது இருக்குது, அதாவது சொல்லிட்டே இருப்பாங்க, என்ன பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. அதாவது இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் இந்த சொசைட்டியை வரக்கூடிய நாட்களில் சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கிய மகராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் மூணு வருஷம் ஆகுது சாமி, அஞ்சு வருஷம் ஆகுது, எட்டு வருஷம் ஆகுது, நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, வாரத்தில் மூணு நாள் கோயில் வழிபாடு செஞ்சு வந்துட்டு இருக்கோம். ஆனால் எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு நிறைய நபர் சொல்றீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு ஆறு மாதம் உள்ள நிச்சயம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் உண்டாகும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. சேமிப்பு அப்படிங்கிறதே பல மடங்காக உயரப்போகுது. இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது. என்ன இனி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தொடக்கத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா இந்த உறவுகளுடைய கொஞ்சம் பழக்க வழக்கம் அப்படிங்கிறது கொஞ்சம் பார்த்து சுதாரித்து நீங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாகவே பார்க்கப்படுது. ஏன்னா மகராசியை பொறுத்த வரைக்கும் எல்லாரையும் நம்பிடுவாங்க. நம்பி நம்பி தான் அதிகமாக ஏமாற்றத்தை சந்திக்கிறீங்க. முடிஞ்ச அளவுக்கு தவறான உறவு, தவறான நண்பர்களுடைய பழக்க வழக்கம் இருக்கும் பட்சத்தில் உடனடியாக அவர்களிடமிருந்தும் அவற்றிலிருந்து கொஞ்சம் விலகி இருப்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா உறவுகள் மூலமாகவே நிறைய சிக்கலையும் பிரச்சனையும் பெரும்பாலும் சந்திச்சுட்டு இருக்கிற ராசின்னு பார்த்தீங்கன்னா அது நீங்கள் மட்டும்தான்.